நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நம்ம வாழ்வையில் கடைபிடிக்கிறோம். ஏன் என்று தெரியுமா? ஏன் ஏன் சொல்லுங்க? நம்மளுடைய வாழ்க்கையில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஏன் தேவை? தேவை என்பதை
சுகமாக
தவறு நடக்காமல் இருக்கணுன்றதுக்காக, அப்புறம் டிசிப்ளினாக இருக்கிறதுக்காக,
வாழ்க்கையில் சந்தோஷமாக நடக்கும்.
வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக. நீங்கள் கூறியது அனைத்துமே சரிதான். சட்டம் மனித மகிழ்ச்சிக்கும் சமுதாய வளர்ச்சிக்கும் அவசியமானது. நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும்னா சட்டம் தேவை. அப்புறம் நம்ம வாழ்கிற சமுதாயம் வளர்ச்சி அடையணுன்றாலும் சட்டங்கள் தேவை. இதைத்தான் யூதர்களும் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் கடைபிடித்தார்கள். அவங்களுடைய சட்டங்கள் மோசே கொடுத்தது என்னவோ மிக குறைவான சட்டங்கள் தான். அதைத்தான் நாம் என்னவா சொல் கடைபிடிக்கிறோம்? பத்து கட்டளைகள் என்பதை கடைபிடிக்கின்றோம். இறைவன் மோசே வழியாக அந்த பத்து கட்டளைகளை யூதர்களுக்கு கொடுக்கிறார். ஆனால் அதை அங்கே வாழ்ந்த குருமார்களும் பரிசேயர்களும் சதுசேயர்களும் நிறைய சட்டங்கள் கொண்டு வர்றாங்க. அந்த மாதிரி எத்தனை சட்டம் அவங்களுடைய வாழ்க்கையில் இருந்ததென்றால் அறநூறுக்கும் மேற்பட்ட சட்டங்கள். எத்தனை? ஒன்று ரெண்டு இல்லை, அறநூறு. அதை எல்லாத்தையுமே அவங்க ஃபாலோ பண்ணணும். ஒன்றுனாவே கஷ்டம், இது ஆறுநூறு. இன்னும் மக்கள் அதை கடைபிடிக்க மிகவும் சிரமப்பட்டார்கள் என்பதை பார்க்கின்றோம். அதில் ஒன்றுதான் ஓய்வு நாளை புனிதமாக கடைபிடிக்க வேண்டும். ஓய்வு நாள் சாபத், இங்கிலீஷில் சாபத்துன்னு சொல்கிறாங்க. அந்த நாளில் எந்த வேலையும் செய்யக்கூடாது. அவங்க தொழுகை கூடத்திற்கு சென்று இறைவனை, அதாவது அங்கே இருக்கின்ற தொழுகை கூடத்திலே குருவானவர் பைபிளை பற்றி பறைசாற்றுவார். அதை அவர்கள் கேட்க வேண்டும், இறை புகழை பாட வேண்டும். அதுதான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கட்டளை. அன்றைக்கு அவங்க எந்த வேலையும் செய்யக்கூடாது. எந்த அளவுக்குன்னா, சப்போஸ் உங்கள் வீட்டில் ஒரு ஆடோ மாடோ கோழியோ ஏதோ ஒன்று இருக்குது, அது கிணத்துல விழுந்துருது அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? அதை தூக்கி வெளியில் விட்டு அதை காப்பாற்றுவோம். ஆனால் அவருடைய சட்டம் என்ன சொல்கிறது என்றால், அதை கூட நீங்கள் அந்த மாட்டை போயிட்டு நீங்கள் தூக்கி கூட விடக்கூடாது, அது கூட ஒரு வேலை. அன்றைக்கு அந்த ஓய்வு நாளில் எந்த வேலையும் செய்யக்கூடாது. அப்போ சமைக்கிறதும் ஒரு வேலை, அதனால் அன்றைக்கி சமைக்கவும் கூடாது. அப்படின்றதுனால முன்னாடி அந்த முன்னா முன்றைய நாளிலேயே சமைத்து அதை வைத்திருப்பார்களாம்.
அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அவங்க வேற மாதிரி கடைபிடிச்சாங்க. அதாவது அது எதற்காக க கொண்டு வரப்பட்டது என்பதை மறந்து அதை வேற அர்த்தத்தில் அவர்கள் அதை கடைபிடித்தார்கள். இன்று நாமும் நமக்கு Sabbath, Sunday holiday, Sunday holiday. அந்த ஹாலிடே எதிலிருந்து வந்ததுன்னு நமக்கு தெரியுமா? சண்டே ஹாலிடே நம்ம என்ஜாய் பண்ணுறோம், ரிலாக்ஸ் பண்ணுறோம். என் எதிலிருந்து வந்ததுன்று தெரியுமா? நம்மில் பல பேருக்கு அது தெரிவதில்லை. தெரி இன்று தெரிந்து கொள்வோம். ஆயிரத்தி எட்நூற்று எண்பதுகளிலே தொழிற்புரட்சி ஏற்பட்டது. ஐரோப்பிய கண்டத்திலே தொழிற்புரட்சி. தொழிற்புரட்சின்னு என்ன? இண்டஸ்ட்ரியலைசேஷன் அப்படின்னா என்ன? விவசாயத்தை த விட்டுட்டு எல்லாரும் கம்பெனிஸ், அதாவது இண்டஸ்ட்ரீஸில் போய் வேலை செய்ய ஆரம்பித்தாங்க. ஏன், எதுக்காக இண்டஸ்ட்ரீஸ் போனாங்க? நிறைய சம்பளம் கொடுக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் அந்த தொழிலாளர்களை அவர்கள் என்ன சொல்கிறது, ஒரு மாடு மாதிரி மாடு மாதிரி உழைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நிறைய வேலை வாங்கிட்டு கம்மியான சம்பளம் கொடுக்கறது, அவங்களுக்கு லீவ் கொடுக்கறது இல்லை, அவங்களுக்கு கரெக்டான ஓய்வு கொடுக்கறது இல்லை, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்த காலம் அது. அந்த காலத்தில் வாழ்ந்த பாப்பரசர் லியோ த தேர்ட்டீன்த், பதிமூன்றாம் லியோ என்பவர் ஒரு கடிதம் ஒன்றை எழுதுகிறார். சரிங்களா? என்சிக்ளிக்கல் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அவர் எழுதிய அந்த கடிதத்தின் பெயர் ரேரும் நோவாரும் என்கின்ற அந்த மடல். அதில் அவர் என்ன சொல்றாரு? Rights and duties of capital and labourers, அதாவது தொழிலாளர்களும் மற்றும் முதலாளிகளின் கடமைகளும் பொறுப்புகளும் பற்றி அழக விவரமாக எழுதுவார். சரிங்களா? அதில் அவர் சொல்கிறாரு, மனுஷன் மிஷின் கிடையாது. சரிங்களா? மஷ் மனிதன் ஒரு இயந்திரம் அல்ல, அவனுக்கென்று ஓய்வு தேவை, ரிலாக்ஸேஷன் தேவை. சரிங்களா? அவனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வேலை செய்ய முடியாது, அவனுக்கென்று ஓய்வு தேவை, ரிலாக்ஸேஷன் தேவை என்று personal level, social level, spiritual level என்று மூன்று விதங்களிலே அவர் பேசியிருப்பார். அதாவது தனி மனித நிலையில், சமூக நிலை, ஆன்மீக நிலை என்ப என்று மூன்று விதங்களிலே பேசியிருப்பார். நான் சொன்ன தனி மனித லெவலில் அவன் வந்து மி மிஷின் கிடையாது, மனிதன் என்பவன் ஒரு இயந்திரம் அல்ல. அப்போ அவன் எவ்வளோ நேரம் தான் வேலை செய்ய முடியும், எட்டு ஹவரா பத்து ஹவரா அப்படின்றத நிர்ணயித்தது எப்போ? இந்த மடல் வந்த பிறகுதான். இப்போ நம்ம எத்தனை மணி நேரம் வேலை செய்கிறோம்?
எட்டு மணி நேரம். இதை நிர்ணயித்தது அந்த மடல் வந்த பிறகுதான். இப்போ புரியுதா உங்களுக்கு? அதில் தான் அவர் சொல்கிறாரு, மனுஷன் மிஷின் கிடையாது, அவனுக்கும் ரிலாக்ஸேஷன் தேவை. ரெண்டாவது சமூக நிலை. அவர் என்ன சொல்கிறாரு, மனுஷன் எங்கிருந்தோ வரல, அவன் எதுலேருந்து வரான்? குடும்பத்திலிருந்து வரான். அப்போ அவனுக்கென்று ஒரு பொறுப்பு இருக்குது. என்ன பொறுப்பு? குடும்பத்தை பார்க்க வேண்டும், அவனுடைய மனைவி பிள்ளைகளை பார்க்க வேண்டும், உற்றார் உறவினர்களை பார்க்க வேண்டும், அவங்களுக்கு என்னென்ன தேவைன்றதை பூர்த்தி செய்யணும், அவங்களோடு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இதெல்லாமே நடக்கணும். இவன் அப்போ மண் அவன் வந்து இண்டஸ்ட்ரியில் வேலை செய்யும் போ வே நேரங்களை தவிர்த்து மற்ற நேரத்தை அவன் குடும்பத்தோடு செலவிட வேண்டும் என்பதை திருத்தந்தையானவர் அங்கே பதிவு செய்திருப்பார். அதனால தான் நம்ம என்ன பார்க்குறோம், போயிட்டு ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு திரும்பி நம்ம வீட்டுக்கு வந்துடுறோம். மூன்றாவது நிலை, அவன் ஆன்மீக நிலையில் இருக்கிறான். அவனுக்கென்று ஒரு ஆன்மீக நிலை இருக்குது. என்னது? Is a spiritual being. நாம் ஒரு ஆன்மீக மனிதர்கள், ஆன்மீகத்தை சார்ந்த ஒரு மனிதர்கள். அவனுக்கென்று ஆன்மீகம் தேவை. அதுக்காக ஒரு நாள் அவன் அவனுக்காக ஒப்பு கொடுக்கணும். அவன் கோயிலுக்கு போகணும், கடவுளுக்காக தன்னுடைய நேரத்தை செலவிட வேண்டும் என்று ஒரு நாளை ஒதுக்கி ஒதுக்க வேண்டும் என்று அன்றைய பாப்பரசர் எழுதிய மடல் வழியாகத்தான் வந்தது. அப்போ தான் அந்த நாளை ஒரு நாளை ஒதுக்கிடுறாங்க லீவுன்று கொடுத்து. இன்று நாம் நமக்கு கிடைக்கின்ற லீவை என்ன செய்கிறோம்? வீட்டில் ஜாலியாக படுத்து தூங்கிறதுக்கு, குடும்பத்தோடு வெளியில் செல்வதற்கு, அதெல்லாம் முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. நாம் பார்த்த அந்த மூணு விஷயம் என்ன விஷயம்? தனி மனித நிலை, சமூக நிலை, ஆன்மீக நிலை. இது மூன்றுமே நமக்கு முக்கியம். இது மூன்றுக்குமே நாம் முக்கிய இடத்துவத்தை கொடுக்கின்றோமா என்பதை சற்று ஆராய்ந்து பார்ப்போம். அந்த சட்டங்கள் எதற்காக கொடுக்கப்பட்டது? ஓய்வு நாள் எதற்காக கொடுக்கப்பட்டது? இந்த மூன்றுத்துக்காகவுமே, உங்களுடைய தனி மனித நிலைக்காகவும் குடும்ப நிலைக்காகவும், அதாவது சமூக நிலைக்காகவும் ஆன்மீக நிலைக்காகவும் கொடுக்கப்பட்டது. இதை நாம் எவ்வாறு கடைபிடிக்கின்றோம் அப்படின்றத சிந்தித்து பார்ப்போம். நாம் எதை செய்தாலும் கடமையை செய்ய வேண்டும், கடமைக்காக செய்யக்கூடாது. நம்ம பல பேர் என்ன செய்கிறோம்? கடமைக்காக, அதாவது ஞாயிற்றுக்கிழமை கடன் திருநாள் என்பதனால் கோயிலுக்கு வருகிறோம். அதாவது திருச்சபை அது கடன் திருநாள் சொல்லனா யாரும் வந்திருக்க மாட்டோம், கடமைக்காக வரோம். இப்பொழுது அது கடமை என்று ஆகிவிட்டது. மாறாக அது நமது கடமை, நமது பொறுப்பு என்று என்று உணர்கிறோமோ அன்று நீங்களும் நானும் சரி, நம்முடைய பங்கேற்பு முழுவதுமாக இருக்கும்.
உள்ளத்தின் நிறைவே வாய் பேசும், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்கின்ற பொன்மொழிகள் நாம் கேட்டதுண்டு. ஆன்மீக வாழ்வில் முக்கியமானது எது? அகத்தன்மையே. மற்றவரை பற்றி பேசும்போது என்ன பேசுகிறோம்? நல்லவற்றை பேசினால் இறைவன் மகிழ்கிறார். அழகான பாடல் ஒன்று உண்டு, அந்த தவக்காலத்தில் பாடும், சிலு சிலுவைநாதர் இயேசுவின் என்கிற அந்த பாடல். அந்த பாடலை கேட்டீங்கன்னா அதனுடைய உள் அர்த்தம் அருமையாக இருக்கும். நம் உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்பும் ஆண்டவருக்கு பெருமை சேர்க்க வேண்டும். எங்கெல்லாம் ஒருவர் பழித்துரைக்கப்படுகிறாரோ அங்கே ஆண்டவர் துன்பத்திற்குள்ளாக்கப்படுகிறார். இயேசுவும் தன் வாழ்வில் பழித்துரைக்கப்படுகிறார் என்பதை அந்த பாடல் அழகாக விவரித்திருக்கும். மத்தேயு நற்செய்தி பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் இறை வசனத்திலே பார்க்கின்றோம். இவன் பேய்களின் தலைவனை கொண்டே பேய்களை ஓட்டுகின்றான் என்று மற்றவங்களாம் சொல்றாங்க. சரிங்களா? மற்ற குருமார்கள் என்ன சொல்றாங்க? இயேசுவை பார்த்து இவன் பெயில் சபூல் என்கின்ற பேய்களின் தலைவனை கொண்டு பேய்களை ஓட்டுகின்றான். லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது இறை வசனத்திலே பார்க்கின்றோம். இவன் சீசருக்கு வரி செலுத்தக்கூடாது என்கிறான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. யோவான் நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் இரண்டாவது இறை வசனத்திலே பார்க்கின்றோம். இவன் தன்னையே அரசனாக்கி கொண்டான். லூக்கா நற்செய்தி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது இறைவசனம் அங்கே பார்க்கின்றோம். இவன் நம் மக்கள் சீரழிய காரணமாக இருக்கின்றான் என்கின்ற பல்வேறு பழித்துரைகளை இயேசுவின் மேல் சுமத்துகிறார்கள். இயேசுவை பல்வேறு நிலைகளில் பழித்துரைக்கிறார்கள். ஆனால் இயேசுவோ தக்க பதிலடி கொடுத்து உண்மையை நிலைநாட்டுகின்றார். இப்பேற்பட்ட சூழல்களும் நம் வாழ்க்கையில் நடந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்? உங்களை யாரோ ஒருத்தர் பழிக்கிறாங்க அப்படின்னா நாம் என்ன செய்யணும்? அந்த நபர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ஜெபித்து பாருங்கள், மாற்றம் காண்பீர்கள். நம்மளை யாரோ ஒருத்தவங்க பழிக்கிறாங்க அப்படின்னா நாம் என்ன செய்யணும்? நாமளும் பதிலுக்கு பழிக்கக்கூடாது, அவங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ஜெபத்தில் கண்டிப்பாக அந்த மனிதர் தன்னுடைய நிலை அறிந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதை நாம் செய்ய வேண்டும். மற்றவருடைய பெயருக்கு களங்கம் தெரிவிப்பதை புனித ஜான் கிறிசோஸ்டம் இவ்வாறு சொல்கிறார். ஒரு மனிதருடைய பெயரை கெடுப்பது அவனை கொன்று சாப்பிடுவதை விட கொடுமையானது. ஒருத்தவங்களுடைய பேரை கெடுக்கிறது அவனை சாகடிச்சு சாப்பிட்றதை விட கொடுமையானது என்கின்ற என்பதை புனித ஜான் கிறிசோஸ்டம் அவர்கள் ஆணித்தரமாக சொல்கின்றார்.
மற்றவரை குறித்து நாம் கேள்விப்பட்ட செய்தியை மூன்றாவது நபருக்கு கடத்துவதற்கு முன் அதை மூன்றடுக்கு சோதனைக்கு உட்படுத்துவது நல்லது. ஏதோ ஒரு ஒரு விஷயம் நம்ம மற்றவங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னா அது மூணு விஷயங்கள் யோசிச்சிட்ட பிறகு நம்ம சொல்லணும். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த செய்தி உண்மையானதா அப்படின்றதை ஆராய்ந்து அறிய வேண்டும். இரண்டாவது, மற்றவருக்கு அதை சொல்வதால் என்ன பயன்? இப்போ நம்ம ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறோம், அதை மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமான்றதை யோசிக்கணும். மூன்றாவது, அதனால் எனக்கு ஏதாவது பயனா, நான் சொல்கிறதுனால எனக்கு ஏதாவது பயனா அப்படின்ற மூன்று நிலைகளை உட்படுத்தி அதன் பின் இந்த மூணுத்தையும் நாம் யோசித்த பிறகு ஓகே, இது சொல்கிறது மற்றவங்களுக்கும் பயனாக இருக்குது, எனக்கும் பயனாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு தான் நம்ம என்ன பண்ணணும், மற்றவங்களுக்கு அதை சொல்லணும். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, பிறரை பற்றி புரணி பேசுவது ஒரு காண நேரம் இன்பம் தரலாம். அதாவது மற்றவங்களை பற்றி பேசுறது நமக்கு இன்பம் தரலாம். அவருடைய மக்களாக நாம் இவ்வுலகில் பயணிக்க முடியாது. அதாவது இயேசுவின் மக்களாக நாம் பயணிக்க முடியாது. ஒருத்தர் வந்துட்டு விண்ணகம், வானதூதர், கடவுள் பற்றி பேசிட்டு இருந்தார், சரிங்களா? அவரை பற்றி போதிச்சுட்டு இருந்தார், நிறைய போதிக்கிறார், சரிங்களா? அப்போது பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது ரொம்ப முடியாத ஒரு ஏழை நபர், சரிங்களா, அவர் பக்கத்தில் உட்காரலான்னு வராரு. அவர் ஏஞ்சி தூரம் போயிடுறாரு. உட்கார்ந்துட்டு இருந்த சீட்டை விட்டுட்டு தூரம் ஏஞ்சிட்டு போயிடுறாரு. அவர் ஒரு மாதிரி அவருக்கே அஷேம்டாக இருக்குது. யாருக்கு? அந்த ஏழை. என்ன இது, நம்ம உட்காரலான்னு வந்தால் இவர் ஒரு இந்த மாதிரி நம்ம ஏஞ்சிட்டு போயிட்டாரு அப்படின்னு அவருக்குள்ள ஒரு ஏக்கம் வந்து விட்டது. இது ஒரு சின்ன நிகழ்வு தான். இதன் மூலம் நாம் என்ன சொல்கிறோம், அவர் எவ்வளோ பிர பிரச்சாரம் பண்ணார், சரிங்களா? கடவுளை பற்றி பேசினார், வானதூதர், மற்றவங்கள இது அதுன்ட்டு. ஆனால் அவருடைய செயல் எப்படி இருந்தது? ஒரு கீழ்த்தரமான செயலாக இருந்தது. நம்முடைய வாழ்வும் அதே மாதிரி தான். நம்ம எவ்வளவோ பேசுவோம், எவ்வளவோ செய்வோம். ஆனால் அந்த செய் நம்ம பேசுகிறதுக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் ஒரு ஈடுபாடு இல்லாமல் இருக்கும். அதை தவிர்க்க வேண்டும். இதைத்தான் இயேசு என்ன சொல்கிறாரு? வெளிவேடம். நீ சொல்கிறது ஒன்றா இருக்குது, செய்யறது வேற ஒன்றா இருக்கு என்பதை சொல்கிறார். அன்பார்ந்தவர்களே, ஃபாதர் கிட்ட ஒருத்தர் போயிட்டு, ஃபாதர் நான் வந்து ஒருத்தரை பற்றி தப்பாக சொல்லிட்டேன் ஃபாதர் அப்படின்னு சொல்கிறார். ஒரு சிஷ்யர் போயிட்டு குரு கிட்ட சொல்கிறார், நான் இந்த மாதிரி தப்பாக பேசிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ குரு என்ன பண்ணுறாரு, ஒரு கூடை நிறைய இறகுகளை தரார். ஒரு கூடை நிறைய இறகுகள், அதாவது பறவைகளுடைய இறகுகள். இதை கொடுத்துட்டு அந்த ஊரில் இருக்கிற எல்லா வீட்டுக்கு முன்னாடி போய் போட்டுட்டு வா, ஈவினிங் எல்லாரும் வீட்டுக்கு போயிட்ட பிறகு நீ போய் போட்டுட்டு வா அப்படின்னு சொல்கிறார். அவரும் போயிட்டு ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடியும் அந்த இறகெல்லாம் போட்டுட்டு வந்துட்டார். வந்துட்டு பிறகு குரு கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சுட்டேன் குருவே அப்படின்னு சொல்கிறார்.
குரு மறுநாள் காலையில சொன்னேன், இங்கே வா, நீ போய் போட்ட எல்லா இறகெல்லாம் ஒரு ஒரு வீட்டு முன்னாடியும் அதெல்லாம் போய் பொறுக்கிட்டு வா அப்படின்னு திரும்பி அனுப்புகிறார். அப்போ அந்த சீடன் கேட்குறான், குருவே உங்களுக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிச்சா? இறகு அடித்த காற்றுல எல்லாமே பறந்து போயிட்டுருக்கோம், நான் போய் எப்படி எடுத்துகிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்கிறார். இப்போ குரு சொல்கிறாரு, நீ சொல்கிற வார்த்தைகளும் மற்றவங்கள பற்றி பேசுகிற பேச்சும் இதே மாதிரி தான். ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு என்ன ஆகும்? பரவும். நீ விதைத்த வார்த்தைகள் திரும்பி அள்ளி எடுக்க முடியுமா? நான் ஒருத்தரை பற்றி தப்பாக பேசுகிறேன், அது பொய்யின் புருவாயிடுச்சுன்னு வச்சிங்களேன், நான் சொன்னது தப்பு அப்படின்றத திரும்பி எடுத்துக்க முடியுமா? முடியாது. சொன்னது சொன்னது தான். அதை தான் அந்த குருவான அந்த குரு தன்னுடைய சிஷ்யருக்கு சொல்கிறாரு. அப்போது நீ பேசுறதுக்கு முன்னாடி நிறைய யோசிக்கணும், அது உண்மையா இல்லையா, அது மற்றவங்களுக்கு பயன் கொடுக்குமா கொடுக்காதா, அதன் மூலயமா எனக்கு என்ன பயன் என்கி என்கின்ற இந்த மூன்று விஷயங்களையும் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் பேசுங்க அப்படின்றது தான் சொல்கிறாரு. அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் பேசுகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் வாழ்வு கொடுக்கையாக இருக்கலாம், வாழ்வை எடுக்கக்கூடியவையாகவும் இருக்கலாம். சற்று நேரம் சிந்திப்போம். நம்முடைய வார்த்தைகள் எப்படிப்பட்ட வார்த்தைகளாக இருக்கின்றது? பிறருடைய வாழ்வை கெடுக்கின்ற வார்த்தைகளாக இருக்கின்றதா அல்லது பிறருக்கு வாழ்வு கொடுக்கும் வார்த்தைகளாக இருக்கின்றதா? இரண்டாவது, நாம் பின்பற்றுகின்ற சட்டங்கள் எதற்காக, ஏன், எப்படி வந்தவை என்பதை அறிந்து அவற்றை பின்பற்றுகின்றோமா என்பதை சிந்திப்போம்.